ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு இன்று ரெண்டு கொண்டாட்டங்கள். ஒன்று தலைவர் நடித்த கூலி படத்திலிருந்து மோனிகா பாடல், மற்றொன்று பார்த்தீங்கன்னா வேள்பாரி ஃபங்க்ஷனில் தலைவர் கலந்துக்கிட்டு ஸ்பீச் கொடுக்க இருக்கிறாரு. தலைவரின் கூலி படத்திலிருந்து செகண்ட் சிங்கிள் மோனிகா பாடலை வெளியிட்டிருக்காங்க. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா செம வைப்பாக இருக்குது கேட்குறதுக்கு. அதுவும் வந்து பூஜா ஹெக்டேவோட டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இளசுகள் முதல் அப்படியே கிழவர்கள் வரை அப்படி குத்தாட்டம் போட வைக்கும். அந்த மாதிரி வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்குது மோனிகா பாடல். பூஜா ஹெக்டேவோட டான்ஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக டான்ஸாக இருக்குது, டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. அதுவும் வந்து சௌபின் ஷாஹிர் வந்து இந்த அவரோட சேர்ந்து பூஜா ஹெக்டே ஆடி இருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து ஹார்பரில். மேலும் வேள்பாரி ஃபங்க்ஷனில் தலைவர் என்ன பேச போகிறார் என்பதை வந்து ரசிகர்கள் வந்து ஆவலுடன் எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஸ்பீச்சை கேட்டு ரொம்ப நாளாச்சு. ஏன்னா ஜெயிலர் ஆடியோ ஃபங்க்ஷனில் கேட்டது, அதுக்கப்புறம் வந்து இப்போ பெருசாக வந்து தலைவர் ஸ்பீச் கொடுக்கல. இந்த ஃபங்க்ஷனில் வந்து என்ன பேச போகிறார் என்பதை உங்களை மாதிரி நான் ஆவலுடன் காத்துட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.